நம்ம நாட்டில் ஒரு மனிதன் இறந்துட்டா அவனை கடவுளாக நம்ம கும்பிடுறோம். அந்த கடவுளை உட்கார வச்சு என்ன அபிஷேகம் பண்ணி, நீர் அபிஷேகம் பண்ணி, சந்தனம் வச்சு பொட்டு வச்சு அலங்கரிச்சு சப்பரத்தில் ஏற்றி, நான் சொல்றது பாடை, அந்த சப்பரத்தை 4 பேர் தூக்கிட்டு ஊர்வலமாக கொண்டு போய் இடுகாட்டில் இறக்கி வச்சு மண்ணில் புதைச்சி முடிகாணிக்கையும் பண்ணி மூணாவது நாள் பால் அபிஷேகம் மலர் அபிஷேகம் செஞ்சு விளக்கேற்றி வழிபடுறோம்.
உன் முகத்தை பார்க்கலையே, நானும் தொடங்கலையே, போன இடம் தோணலையே, இருக்க மனம் கூடலையே, ஓடி புடிச்சு ஆடுன இடம் வெறச்சோடி கிடக்குதம்மா, புரண்டெழுந்த காட்டு மணலும் உன்னையும் என்னையும் தேடுதம்மா, எங்க இருக்க எங்க இருக்க காடே தேடுது அம்மா.